ஜலத்து மூலம் மந்திர சக்தி இறக்கி உங்கள் உடம்புல இருக்கிற அத்தனை பிரச்சனையும் ஜலம் மூலமாக நாடியிலேருந்து நரம்புலேருந்து உச்சிலேருந்து பாதம் வரை இது உடம்புல பாஞ்சு அத்தனை பிரச்சனையும் உடனடியாக தீர்ந்துடணும். ஓ நமச்சிவாய் சிவனம யனமிச்ச மச்சனவ யனமசி. ஓ நமச்சிவாய் சிவனம யனமிச்ச மச்சனவ யனமசி. ஓ நமச்சிவாய் சிவனம யனமிச்ச மச்சனவ யனமசி.
ஓம் கலிமகா கலி உத்தர கலி யோசன மண்ட கலிங்க நேரத்து கலி கலை ஜபது கலான் கலிமல மான் ஜரிகளம் மெரி துக்கரமான முத்தான் மட்டான் வரவிட்ட பம்பை பிள்ளை சூனி ஒளி பேய் பிசாசு உடல் தெரி சொல்லத்தால் கொத்தி பாத்தல கட்டு கட்டு மட்ட மட்ட அடி அடி பெரிய பெரிய மரமரி அண்டமல்லா ரச்ச ரச்சு அகில கலமுன் பாதரம் ஜலமனை சேர்த்து ரச்ச ரச்சு கண்களி வர வர சுவாகா.
உச்சிஷ்ட காளியை வச்சு இப்போ நம்ம உடம்புல இருக்கிற நோய்கள் வெள்ளி சூனி ஏவல் திஷ்டி அதிலே க கலந்துக்கலாம். ஏன்னா நோய்கள் நிறைய குணமாகும்.
மனசுக்குள்ள
ஓம் அறுபத்தி நாலு கணபதியை வசி வசி சுவாகா. முதல்ல வந்து காலையில் காலை பூஜை முடித்தோம். காலையில் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா மருந்து கொடுத்தோம். இந்த வசி மருந்தெல்லாம் கொடுத்தோம். அந்த மருந்து சில பேர் சாப்பிடாதவங்க திரும்ப ஞாயிற்றுக்கிழமை வந்து சாப்பிட்றவங்க சாப்பிட்டுக்கலாம். அது முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணோம், மதியம் ஓமத்தில் தடைகளை விளக்கணும். அந்த தடைகளுக்கு அப்புறம் கட்டு தொழில் தடையெல்லாம் நீக்கிட்டு குலதெய்வ வசியம், முன்னோர்கள் வசியம், தொழில் வசியம், திருமண வசியம், இந்த மாதிரி வசித்தன்மை என்ன இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு வந்தோம். அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம பில்லிங் கட்டு, சூனி கட்டு, ஏவல் கட்டு, மந்திர கட்டு, இந்த மாதிரி சகல கட்டுகளும் உடைச்சிட்டு உங்கள் குலதெய்வத்தை வசியம் பண்ணோம். அடுத்து உங்கள் மேலே தெய்வங்கள் இறக்கணும். அதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணோம், தீச்சட்டி தீச்சட்டி ஏந்தி வந்து அம்மாவை தரிசனம் பண்ணோம். அதுக்கப்புறம் அன்னதானம் முடித்தோம். கொஞ்ச நாள் ரிலாக்ஸாக உக்காந்து எல்லாம் கொஞ்ச நேரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தோஷமாக பரிவர்த்தனை பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்து டீ சாப்பிட்டோம். டீ சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ சுமார் பதினோரு மணி ஆகுதுங்களா இல்லை பதினொன்னே கால் ஆகுதுங்களா? பத்தே கால் தான். அதான் சரி. இப்போ இந்த பூஜையை நம்ம ஆரம்பிக்கணும். இரவு பூஜை எப்பவுமே ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த இரவு பூஜையில் வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மூலிகை, மூலிகைன்னா பல மூலிகைகள், அபூர்வமான மூலிகைகள் இது. இந்த மூலிகையை நம்ம நாக்கில் வச்சு ஒவ்வொருடைய நாக்கில் வைக்கும் போது அவங்களுடைய உடம்புல இருக்க அத்தனை பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய விஷயம் இந்த மூலிகைக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம கங்கை, கங்கை நம்ம மந்திரம் ஜப ஜபம் பண்ணி அதில் மந்திர சக்தி இறக்கி அது மூலியமாக உங்கள் உடம்புல கொடுத்து உடம்புல இருக்கிற அனைத்து பிரச்சனையும் தீர்க்கப்படும். போன பௌர்ணமிக்கு நம்ம கங்கை மந்திரம் சொல்லும் போதே கங்கையாக வந்து நம்மளை போட்டு ஆட்டி படித்து, ஆனால் சந்தோஷம்தான். அது வந்ததுனால தான் இன்றைக்கி இந்த சீட்டு போட்டோம். இல்லைன்னா நம்ம போட்டுக்க மாட்டோம். ஒருவேளை நமக்கோசமே வர வச்சு உங்களையெல்லாம் உட்கார வச்சு அதை நான் பார்த்து என் மனசு பேஜார் பட்டு என்னடா இது எல்லாருமே மணல் என்னால் நான் வீட்டுக்கு போகிறவங்கன்னா அன்றைக்கி உங்கள் கூடயே உக்காந்துட்டேன். நம்ம போய் வீட்டில் சொகுசாப்படுத்தணும் எப்படி, பாவம் நமக்காக இங்கே வந்து உக்காந்துக்கிறாங்களே, நாமளும் இங்கேயே இருக்கலான்னு அன்றைக்கி நான் இங்கே இருந்து அதுக்கப்புறம் யோசனை பண்ணி மூணே நாளில் இந்த செட்டை அடித்தோம். அன்றைக்கி அந்த கங்கை மனசு வச்சதுனால தான் அடிச்சுமே என்னவோ முடிச்சுட்டு இப்போ உக்காந்து நல்லா எவ்வளோ பெரிய மழை வந்தாலும் இப்போ பிரச்சனையே கிடையாது, நம்ம பூஜை தடைப்படாது, அந்த லெவலுக்கு கொண்டு வந்துட்டோம். அதை முடிச்சுட்டு இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா அக்னியில் வந்து ஃபஸ்ட்னா முதல்ல வந்து பார்த்தோன்னா கணபதி. நம்ம எந்த பூஜை பண்ணாலும் ஃபஸ்ட்டு கணபதி தடைகளை விளக்கக்கூடியவர் முதல் முதலாகப்பட்ட கணபதி. அறுபத்தி நாலு கணபதி நம்ம பிரார்த்தனை பண்ண போகிறோம். அந்த அறுபத்தி நாலு கணபதி ஒவ்வொரு கணபதிக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது. அறுபத்தி நாலு கணபதியும் சேர்ந்தா என்ன ஆகும்? உலகமே ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி வந்துடும். அதனால தான் கட்டுக்கடங்காத பேச்சு, யாவருக்கும் பயப்படாத வார்த்தைகள் விடுறது காரணம். இதுக்கெல்லாம் காரணம் அந்த ரத்த கணபதி அறுபத்தி நாலு கணபதி வசித்தன்மை இருக்கிறதுனால தான். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தோம்னா உச்சிஷ்ட காளி. இந்த உச்சிஷ்ட காளி இந்த இடத்துல இருக்கும் போது தன்னம்பிக்கையும் அதிகம், தைரியம் அதிகம், எதை பற்றி கவலைப்படாத அந்த ஆற்றல் இருக்கும். அப்படியேப்பட்ட விஷயம் எனக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கும் அதே மாதிரி இருக்கணும். எல்லாருக்கும் உணர்ச்சி இருக்கணும். அப்படியே என்ன ஆகணும், பொங்கி எழணும், வாழ்க்கையில ஜெயிக்கணும், வெற்றியை பெறணும், நம்ம சாதிக்கணும், இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வரணும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அந்த கணபதியை வந்து முதல் முதல் கடவுளாகப்பட்ட கணபதி மும்மூர்த்திகளே வழிபடக்கூடிய தெய்வம் கணபதியை தான். அந்த கணபதியாகப்பட்டவரை நம்ம இப்போ ஆகணம் பண்ணி அவரை சந்தோஷப்படுத்தி இப்போ நம்ம கூப்பிடுறோம். ஓம் கம் கணபதி வசி வசி சுவாகா. ஓம் ரக்த கணபதி வசி வசி சுவாகா. ஓம் உச்சிஷ்ட கணபதி வசி வசி சுவாகா. ஓம் வங் யங் நங் மங் சிங் கணபதி சுவாகா. ஓம் வங் யங் நங் மங் சிங் கணபதி சுவாகா. ஓம் வங் யங் நங் மங் சிங் கணபதி சுவாகா. ஓம் உச்சிஷ்ட கணபதி. ஓம் நீல சரஸ்வதி. ஓம் உச்சிஷ்ட கணபதி வசி வசி சுவாகா. ஓம் ரக்த கணபதி வசி வசி சுவாகா. ஓம் அறுபத்தி நாலு கணபதி கம் கணபதி வசி வசி சுவாகா. ஓம் செல்வ கணபதி வசி வசி சுவாகா. ஓம் செல்வ கணபதி வசி வசி சுவாகா. ஓம் செல்வ கணபதி வசி வசி சுவாகா. ஓம் ரக்த கணபதி வசி வசி சுவாகா. ஓம் ரக்த கணபதி வசி வசி சுவாகா.
பிரார்த்தனை பண்ணி அறுவ அந்த அறுபத்தி நாலு கணபதியும் இந்த மூலிகையிலையும் இந்த இதுலேயும் ஆகணம் பண்ணிட்டோம். இந்த அறுபத்தி நாலு கணபதியில் ஒவ்வொரு கணபதிக்கு ஒரு சக்தி இருக்குது. அந்த அறுபத்தி நாலு கணபதியும் ஒவ்வொரு குடும்பத்துக்காக போயிட்டு ஒவ்வொரு பிரச்சனைகள் வசி சார்ந்த கா காரியங்கள்லாம் கண்டிப்பாக தீர்த்து வைப்பார். ஏன்னா கணபதியே நான் கதின்னு இருக்கிறவன். ஏன்னா கணபதி கணபதின்னு வெறி பிடிச்சவன் நான். ஒரு ஒவ்வொரு டைம் நானே கணபதி மேலே பைத்தியம் பிடிச்சவன்னு கூட சொல்கிறோம். நான் அப்படியேப்பட்ட வெறி. அதனால் இந்த கணபதி நிச்சயமாக அறுபத்தி நாலு கணபதி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை தீர்க்கறதுக்கு வருவார். ஏன்னா இது வந்து தனக்காக கிடையாது, மக்களுக்காக ஏ கொடுக்கப்பட்ட அந்த கணபதி அறுபத்தி நாலு கணபதியும் இது வந்து பார்த்தோன்னா இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. எந்த நார்த் சைடும் யாருமே கட்டாத கோயில் அதிசய கோயில் இது. வந்து அறுபத்தி நாலு கணபதி ஒரே இடத்துல நம்ம தரிசிக்கும் போது உலகத்தில் நீ எந்த மூலையில் எந்த இடத்துல சுத்தினாலும் உனக்கு அந்த பலன் கிடைக்காது. எந்த கோயிலன்னா சொல்லுங்க, பிரபலமான நீங்கள் அந்த திருவண்ணாமலை கூட கட்டும், மலையானூர் கட்டும், எப்படிப்பட்ட காசி ராமேஸ்வரம் எங்கன்னா கட்டும், இந்த அறுபத்தி நாலு கணபதி சக்தியும் அப்போது உலகத்தில் மொத்தம் அறுபத்தி நாலு கலை, அந்த அறுபத்தி நாலு கலை இங்கே இருக்கும்போது நம்ம எங்கேயும் போனல. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு சக்தி தான் இருக்கும். ஆக மொத்தம் அறுபத்தி நாலு கலையும் ஒரே இடத்துல அறுபத்தி நாலு சக்தி இங்கே வந்து போச்சு. அறு இந்த உலகத்திலேயே அறுபத்தி நாலு கலை தான் சொல்லுவாங்க. அந்த அறுபத்தி நாலு கலை தான் மொத்த சக்தி அடங்கியிருக்கு. அப்போ அந்த உலகத்தில் உள்ள எல்லா சக்தியும் இங்கே கொண்டு வந்துட்டேன். இங்கே கொண்டு வரும்போது அப்போ அந்த அறுபத்தி நாலு கணபதியை நீங்கள் தரிசிக்கும் போது வாழ்க்கையில எல்லாமே வெற்றி, ஞானம், படிப்பு, கல்வி, பேச்சு திறன், முகவசியம், தொழில் வசியம், ஜனவசியம், இந்த மாதிரி அண்ணன் ஒவ்வொரு விஷயமும் எல்லாத்துக்கும் வசித்தன்மை வந்து கூடிய விஷயம் இந்த கணபதி கிட்ட இருக்கு. ஏன்னா இவர்கிட்ட இல்லாத ஒரு விஷயம் இல்லை. வசியம், அன்னம், மோகனம் எல்லாமே நவகிரகங்கள் பிரச்சனை தீர்க்கக்கூடிய கணபதி, குழந்தை வரம் கொடுக்கக்கூடிய கணபதி, இப்படி ஒவ்வொரு விஷயமும் இந்த உலகத்துல என்ன பிரச்சனைன்னு சொன்னாங்களோ அத்தனைக்கும் ஒவ்வொரு கணபதி இருக்கும்போது நம்ம எங்கேயும் ஓடணும்னு தேவையில்ல, அலையணும்னு தேவையில்ல. இங்கே வந்து ஒரே இடத்துல உக்காந்துக்கிறவர் எப்படி உக்காந்துக்கிறவர் சும்மா ஜாமாட்டம். அவருக்குள்ள அறுபத்தி நாலு கணபதி உள்ள ஐக்கியம் ஆயிட்டாரு. அவரை தரிசனம் பண்ண அந்த உலகத்துல நம்ம எந்த அதான் சொல்றேனே, எந்த மூலையில திசையில போகாத அத்தனை விஷயமும் இந்த ஒரே இடத்துல கூடிய வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அப்படியேப்பட்ட அறுபத்தி நாலு கணபதியை நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டோம், கொண்டு வந்துட்டோம். அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம உச்சிஷ்ட காளியை வச்சு இப்போ நம்ம உடம்புல இருக்கிற நோய்கள், வெள்ளி சூனி ஏவல் திருஷ்டி அதிலே க கலந்துக்கலாம். ஏன்னா நோய்கள் நிறைய குணமாகும். இந்த கை வலி, இடுப்பு வலி, முட்டி வலி, அங்கே குத்துது இங்கே குத்துது, ஊசி குத்துது இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த இப்போ இந்த இந்த மந்திரத்தை மூலியமா எல்லாத்தையும் மாரணம் பண்ண போகிறோம். அடுத்து இந்த தண்ணியில் உரி ஏற்றப்படும், விபூதியில் உரி ஏற்றப்படும், இந்த மூலிகைகள் உரி ஏற்றப்படும். அம்மா காளிகா தேவி உச்சிஷ்ட காளியை மனசார வேண்டிங்க.
இப்போ நம்ம உடம்புல இருக்கிற நோய்கள் வந்து எந்தெந்த மூலையில் எந்தெந்த திசையில் இருக்கோ அதெல்லாம் நமக்கு உடனே குணமாக்கக்கூடிய விஷயம் வந்துடும். முதல்ல வந்து நம்ம பார்த்தோன்னா கணபதி மு இது பண்ணிட்டோம். அடுத்து உச்சிஷ்ட காளி இது பண்ணிட்டோம். இப்போ அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து நம்ம கர்ம வினை போக்கணும். அந்த கர்ம வினை போக்கிறதுக்கு உண்டான பரிகாரத்தில் வந்து பார்த்தோன்னா ஒன்று மந்திரத்தில் சிவபெருமான் நினச்ச கூட லிங்கத்தை வச்சு நம்ம பண்ணலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா வீட்டுங்களில் வந்து பார்த்தோன்னா லிங்க வழிபாடில் வச்சு இப்போ எல்லாமே படிகள் லிங்கம் இல்லை சின்னதாக ஏதாவது ஒரு லிங்கம் கூட வாங்கின்னு வந்து வில்வ இலை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதில் அர்ச்சனை பண்ணிவிட்டு அதில் இருக்கிற அந்த தண்ணியை எடுத்து மேலே தெளிச்சிட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் கர்மா போகணும். அதனால் வில்வ இலைக்கு அவ்வளோ பவர் இருக்குது. லிங்கத்து மேலே ஊற்றிட்டு அந்த தண்ணியை நம்ம அருந்து மேலே ஊற்றும் போது கண்டிப்பாக நம்ம கர்மா குறைஞ்சிரும். அதே மாதிரி இப்போ நம்ம கர்மனை போக்கக்கூடிய விஷயமும் நம்ம மந்திரத்தில் மாரணம் பண்ணலாம். ஆனால் அந்த மந்திரத்தில் மாரணம் பண்ணும்போது நிச்சயமாக ஒரு ப ஒரு நூறு பர்சன்ட் இல்லைனா கொஞ்சமானாலும் அழியும். அதனால் உங்கள் கர்மா அழியணும்னு மனசுக்குள்ளே வேண்டிங்க. யார் யார் உடம்புல உங்கள் க இருக்கோ அந்த கர்மா கெட்ட எண்ணங்கள் எல்லாம் அழியணுன்னுட்டு மனசார வேண்டிங்க. ஓம் கலி மகா காளி உத்தர காளி யோசன் மண்ட கலிங்க நேர்ந்த கலி கலஞ்ச கல ஆண் கலி மலம் ஆண் சரிக்கலம் விருத்துகரமான முத்தன் மட்டன் வரவிட்ட பம்பு பிலி சுனியல் பேய் பிசாசு உடல் தெரி சொல்லத்தால் கொதி பசல் கட்டட்டு கடுமுடு முடுமுடி அடியடி பெரிய பெரிய முடமுடி அன்னமல்லார சரச்சை கலி கலமுனு பாதம் சலமனை தேத்தர சரச்சை கங்கலி வரவர சுவாக. ஓ நம பத my my கரிமம் ஜெகன்மது குரு குரு சுவாக. ஓ நமச்சிவாய சிவனம யனமச்ச மச்சன வய நமசி. ஓ நமச்சிவாய சிவனம யனமச்ச மச்சன வய நமசி. ஓ நமச்சிவாய சிவனம யனமச்ச மச்சன வய நமசி. ஓம் கிரீம் நமச்சிவாய சுவாக. ஓம் கிரீம் நமச்சிவாய சுவாக. இப்போ நம்ம கர்மவினை முடிஞ்சவரையும் நம்மளை விட்டு விளங்கிட்டு இருக்கோம். அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம முதல்ல வந்து பார்த்தோன்னா மூலிகை. இந்த மூலிகையாகப்பட்டது இதில் வந்து பார்த்தோன்னா பல அபூர்வம். ஏன்னா ஒவ்வொரு மூலிகையும் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு சக்தி இருக்கும். மூலிகையை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. மூலிகை வந்து பார்த்தோன்னா ஒரு மனிதனுடைய அத்தனை விஷயமும் நம்ம ஆட்கொள்ளக்கூடிய விஷயம் இருக்குது. உடம்புல இருக்கிற நோயிலேருந்து வியாதியிலேருந்து கர்மா வந்து பில்லி சூனியம் நோய் அப்புறம் கைவிட்டு போது கால் இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும். இல்லை ரத்தத்தில் உடம்புல கலந்துருக்கும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நம்மளை விட்டு விளங்கக்கூடிய விஷயம் இந்த மூலிகைக்கு விட்டு. இந்த மூலிகை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ மந்திர பிரயோகம் பண்ணி ஒவ்வொருடைய நாவில் இந்த மூலிகை வந்து நம்ம நாக்கில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மந்திரம் சொல்லும் போது அப்படியே நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற அத்தனை பிரச்சனையும் தீர்ந்து உங்கள் உடம்பு அப்படியே சுறுசுறுப்பாக ஆரோக்கியத்தோடு இருக்கும். இதெல்லாம் மூலிகை சாதாரண விஷயம் கிடையாது. இதெல்லாம் ரொம்ப தான் சொல்கிறேன், காடு மோடு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு தலையும் எடுத்து எல்லாம் சேகரித்து அதை இடித்து மந்திரம் உரியேற்றி இது வச்சுருக்கிறோம். இந்த மூலிகைக்கு மதிப்பே கிடையாது, புரியுதுங்களா? உங்கள் உடம்புல இருக்கிற அத்தனை எழுத்து பிரச்சனை எது வந்தாலும் சரி மனசுக்குள்ளே வேண்டிங்க. இல்லை கெட்ட சக்தி இருந்தாலும் வேண்டிக்கங்க. இல்லை உள்ள வயிற்றுக்குள்ளே விரலுது உருளுது காற்று சொடக்குது அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் வேண்டிக்கங்க.
ஓம் களி மகா கலி உத்தர கலி யோசன மண்ட கலிங்க நேரத்து கலி கண ஜபது கல ஆண் கலி மலம் ஆண் ஜடிகளும் இரு துக்கரமான முத்தான் மாட்டான் வரவிட்ட பம்பை பிள்ளை சூனி ஏழு பேய் பிசாசு உடல் தெரி சொல்லத்தால் கொத்தி பாத்தல கட்டு கட்டு மட்ட மட்ட அடி அடி பெரிய பெரிய மரமரி அண்டமல்லா ரச்ச ரச்சு அகில கலமுன் பாதனம் ஜலமனை தேத்து ரச்ச ரச்சு கங்கலி வர வர சுவாகா. ஓ நம்ம பத மைமா கிரிமா முச்சடம் குரு குரு காத்து கருப்பு பேய் பிசாசு பெலி சூனி ஏவல் செய்வனே அனைத்து உச்சர உச்சர நாச்ச நாச்ச கும்பத் சுவாகா. ஓ நம்ம பத மைமா கிரிமா ஜலம் சகல வியாதிகளும் உச்சர உச்சர நாச்ச நாச்ச கும்பத் சுவாகா. ஓ நம்ம பத மைமா கிரிமா ஜலம் சகல ரோகங்களும் மாறி மாறி உச்சர உச்சர கும்பத் சுவாகா.
இப்போ இந்த மூலிகை வந்து பார்த்தோன்னா நம்ம கொடுக்குறோம். நீங்கள் பொறுமையாக அங்கேயே உக்காருங்க, எடுத்துகிட்டு வருவாங்க. ஆளுக்கு பாகுபடம் இல்லாமல் ரவ ரவ அவங்க நாக்கில் வைக்கிறவள கொடுங்க. சும்மா அதிகமாக கொடுத்துடாதுங்க. இன்னொரு தட்டு ஒன்று எடுங்க. ரெண்டு மூணு பேரை கூட பிரிச்சுங்க. ஒரு மூணு தட்டு எடுத்துங்க. மூணு நாலு பேர் கூட கொடுங்க, தப்பு இல்லை. ஸ்பீடாக வேலாட்டம். ம் நாலு பேர் கூட எடுத்துக்கலாம். லேடிஸ் கூட வாங்க. அடுத்து தண்ணி நாங்களே தரோமா, ஏமா குடிக்கிற? இங்கே வருது மந்திர தண்ணி கொடுக்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்தோன்னா அடுத்து ப அடுத்த பூஜை வந்து பார்த்தோன்னா இப்போ ஜலம் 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 வந்து பார்த்தோன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் ம மந்திரங்கள் மந்திரங்கள் வந்து பார்த்தோன்னா இந்த ஜலத்தில் மந்திரத்தை ஜபிச்சு குடிக்க வைக்குவாங்க. அப்போ குடித்தா அந்த உடம்புல இருக்கிற பிரச்சனை தீந்துரும். நான் கூட பார்த்தோன்னா நிறைய பேருக்கு வயிற்றுல இருக்கிற பிரச்சனைக்கு மந்திரம் சொல்லி அதை நான் இது இப்போ உச்சாடனம் பண்ணி அதை கொடுக்கும்போது அது என்ன ஆகுன்னா வயிற்றுல காற்று இருந்தால் போய் காற்று வெளியே வந்துடும். வேறு ஏதாவது கெட்ட விஷயம் மருந்துடு, இல்லை வேறு ஏதாவது செய்வின மந்திர கட்டு, இல்லை ஏதாவது ஆத்மா போய் க அடிவத்தில் உக்காந்தாலையும் அது என்ன பண்ணாங்க, நம்ம பாத்ரூம் வழியாகோ இல்லை வாமிட்டு வழியாகோ இல்லை ஏதாவது ஒரு காற்று மூலிமா அது வெளியே வந்துடும். அப்படிப்பட்ட ஜலம்தான் வந்து இந்த ஜலத்துக்கு வந்து இப்போ நம்ம உயிர் கொடுத்து இந்த ஜலத்து மூலம் மந்திர சக்தி இறக்கி உங்கள் உடம்புல இருக்கிற அத்தனை பிரச்சனையும் ஜலம் மூலமாக நாடியிலேருந்து நரம்புலேருந்து உச்சிலேருந்து பாதம் வரை இது உடம்புல பாஞ்சு அத்தனை பிரச்சனையும் உடனடியாக தீர்ந்துடணும். இப்போ ஜலத்துக்கு உயிர் கொடுக்க போகிறோம். கற்பூரம் எடுத்துட்டு வா. இந்த தண்ணி வந்து நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இதில் வந்து எல்லா மந்திர சக்தியும் போய் இறக்கிட்டோம். நம்ம கண்ணாலையும் நம்ம மந்திரத்தாலையும் என்னுடைய ஞானத்தாலையும் அந்த அக்னி மூலமாக அவருடைய கணபதி, காளி, சிவபெருமான், பஞ்சபூதங்கள், தெய்வங்கள், தேவதை மூலமாக எல்லா சக்தியும் இதில் கொண்டு வந்துட்டோம். இந்த தண்ணியை நம்ம குடிக்கும்போது நம்ம உடல்ல இருக்கிற அனைத்து பிரச்சனையும் தீந்துரும். ஏன்னா இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. இதெல்லாம் நான் காலையிலேருந்து மஞ்சள் ஜபிசி ஜபிசி என் உடம்புல இருக்கிற மொத்த சக்தி போயிடுச்சு. இப்போ நான் சும்மா டயர்டு நிலைமை இருக்கிற அவ்வளோ சக்தி இதுக்காக நான் எவ்வளோ பல கஷ்டப்பட்டு தவம் பண்ணி காடு மோடு எல்லாம் அங்கங்கே வெறித்தனமாக மந்திரம் ஜபிச்சு இன்னைக்கு சாதாரணமாக நான் ஒரு முறை நான் சும்மா உட்காந்துட்டு நூற்றி எட்டு மந்திரம் ஜபிச்சாவே இருபதாயிரம் முப்பதாயிரம் பதினோராயிரம் வாங்குறவன். சும்மா ஒவ்வொரு டைம் மூணே முறை கூட ஜபிச்சு கொடுத்துருவேன். ஆனால் இவ்வளோ மந்திரங்கள் இவ்வளோ ஓமங்கள் போட்டு தெய்வங்களுக்கு முன்ன இதை கொடுக்கும்போது இதெல்லாம் உண்மையிலேயே பெரிய ஒரு அபூர்வமான ஒரு சக்தி. இந்த தண்ணியை குடிக்கும்போது மனசார உங்கள் உடம்புல இருக்க எந்த பிரச்சனை இருந்தாலும் இதை தீர்த்துட்டு உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சி மெதுவாக சண்டை சச்சரவு இல்லாமல் உங்களை தேடி வரும். இப்போ எப்படி மூலிகை கொடுத்தோம் அதே மாதிரி கொடுங்க. ஒரு முறை குடித்தா போதும், அதிகமாக குடிக்காதுங்க, தயவுசெய்து சொல்கிறேன். ஏன்னா அதே ஒரு குற்றம் தான். ஒரு முறை மறுமுறை வாங்கினா அது ஒரு குற்றம் தான். ஏன்னா நம்ம நன்மை நன்மைன்னு செய்யும் போது அது மாதிரி தவறு பண்ணாதுங்க. அதனால் கொடுத்தது ஒவ்வொரு ஆளுக்கு அரை கிளாஸை அப்படியே உக்காந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் பொறுமையாக நிதானமாக இருங்க. இப்போ எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா ஒரு ரெண்டு ஜக்கு எடுத்துங்க, மூணு ஜக்கு எடுத்துங்க. எடுத்துட்டு ஆளுக்கு ஒரு சைடு போங்க. ஆளுக்கு ஒரு சைடு போயிட்டு ஆளுக்கு அரை அரை டம்ளர் இந்த தண்ணியை குடிப்பாட்டுங்க. இந்த தண்ணியுடைய தண்ணியை எடுத்து ஊற்றியெல்லாம் வச்சுக்காதுங்க. ஃபஸ்ட்டு குடிங்க, உங்கள் பிரச்சனை தீர்க்கிட்டா அப்புறம் எல்லார் பிரச்சனையும் கூட தீர்த்துக்கலாம், புரியுதுங்களா? அதனால் நீங்கள் வந்து எடுத்துட்டாங்க ஐயா. ஆ ஒரு சைடு கிளம்பு. இந்த ஒவ்வொரு நீரும் ரொம்ப சக்தி வாய்ந்த நீர். நீங்கள் போயிட்டு அங்கங்கே காசி ராமேஸ்வரம் எங்கே போய் எட்டுனா இருந்தால் கூட அவ்வளோ சக்தி இருக்காது.